கோயம்புத்தூர் புத்தக திருவிழா நடைபெறும் தேதியை மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார் அறிவித்தார். கோவை மாவட்ட நிர்வாகம் மற்றும் கொடிசியா நிர்வாகம் இணைந்து 8வது ஆண்டாக நடத்துகின்ற புத்தக திருவிழா ஜூலை 19ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை கொடிசியா தொழிற்காட்சி வளாகத்தில் நடைபெறவுள்ளது. இந்த புத்தக திருவிழாவில் தமிழ்நாடு, புதுச்சேரி மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் புத்தக பதிப்பாளர்கள் பங்கேற்க உள்ளனர். 280க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட உள்ளது.
பங்கேற்று இதை வெற்றிகரமாக நடத்துறதுக்கு அழைப்பு நம்ம கொடுக்குறோம் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக. இந்த ஆண்டும் நம்ம இந்த புக் ஃபேர் வந்து நம்ம தமிழக அரசு சார்பாக நம்ம கொலாபரேஷன் நம்ம பண்ணுறோம். நம்ம லைப்ரரிஸ் டிபார்ட்மெண்ட் மற்றும் கொடிசியா புக் ஃபேர் கமிட்டி இணைந்து இது வந்து நம்ம நடத்த போகிறோம். லாஸ்ட் இயர் வந்து நிறைய பார்ட்டிசிபேஷன் நம்ம பார்த்து ஒரு 2 க்ரோர்ஸ்க்கு மேலாக வந்து சேல்ஸ் வந்து நடந்துச்சு. இந்த இயர் அந்த மாதிரி ஒரு பார்ட்டிசிபேஷன் வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். சோஷியல் இனிஷியேட்டிவ்ஸ் பார்த்தா லாஸ்ட் இயர் வந்து புக் டொனேஷன் டிரைவ் நடத்தி 2000த்துக்கு மேற்பட்ட புத்தகங்கள் வந்து நம்ம சிறைக்காக வந்து வாங்கப்பட்டு அங்கே கொடுத்தாங்க. இந்த வருஷமும் நம்ம அந்த டொனேஷன் டிரைவ் நடத்த போகிறோம். நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்டல்ஸ் மற்றும் பல்வேறு தேவையான இடங்களுக்கு புத்தகங்கள் கொடுக்கறதுக்கான டொனேஷன் டிரைவ் இந்த புத்தக திருவிழாவில் வந்து நம்ம நடத்த போகிறோம். பல்வேறு ஆக்டிவிட்டீஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. டீட்டெயில் ஷெட்யூல் வந்து நம்ம ஃபேர் கமிட்டிலேருந்து they will give out the detail schedule, என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் அதில் நடக்கும். இதில் யங்ஸ்டர்ஸ் பார்ட்டிசிபேஷன், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேஷன், நம்ம அரசு பள்ளிகளில் இருக்கிற மாணவ மாணவிகளோட பார்ட்டிசிபேஷன் என்கரேஜ் பண்ணுறதுக்கு நாங்களும் பல்வேறு துறைகள் இணைந்து இதில் வந்து பிளான் பண்ண போகிறோம். டெய்லி அரசு நம்ம மாவட்டம் இருக்கிற பல்வேறு பள்ளிகள்லேருந்து மாணவர்கள் அங்கே வரதுக்கான ஒரு பிளான் நம்ம போட்டு இதுக்கான லாஜிஸ்டிக்ஸ் பிளான் பண்ணி குழந்தைகள்லையும் மற்றும் இளைஞர்களில் நம்ம படிப்பதுக்கான பழக்கம் வந்து மேம்படுத்துறதுக்கு பல்வேறு ஸ்டெப்ஸ் வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஸோ கோயம்புத்தூர் பொதுமக்கள் அனைவரும் இந்த புத்தக திருவிழாவோட பயன் எடுத்துட்டு அவங்க குடும்பத்தோடு வந்து இதில் பயன் எடுக்கிற மாதிரி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.